அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கங்க. போன வீடியோவில் பீக்கங்காய் செடி அறுவடை, அந்த செடியில் என்னென்ன என்ன சொல்கிறது, என்ன புழு தாக்குதல் இருந்துச்சு, எவ்வளோ ஈல்டு வருது அப்படிங்கிறத பற்றி போட்டிருந்தோம். அடுத்த வயலில் பார்த்தோமா என் நண்பனோட வயல் தாங்க. இங்கே வந்து அடுத்த விவசாயத்துக்கு எல்லாம் அடுத்தது வந்து குச்சி நடை ரெடி பண்ணிட்டாங்க. அந்த பந்தல் முறை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் இருக்குதுங்க. காலையிலே வந்தேன். கஷ்டமான வேலை தாங்க. காலையிலிருந்து நம்ம மக்கள் பார்த்தோம்னா ஒரு 4 பேர் வேலைக்கு வந்திருந்தாங்க. அவங்களாம் திருவண்ணாமலை விழுப்புரத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க தான் இந்த வேலையை பூரா செஞ்சிட்ருக்குறாங்க. அருமையான ஒரு அமைப்புலைங்க. அருமையாக என்ன சொல்கிறதுங்க, சூப்பராக செஞ்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள் வீடியோவில். இங்கே பாருங்கள் எப்படி நீட்டாக அப்படி அப்படி அமைப்புனா அமைப்பு. ஒரு 5 லைன் காமிக்கிறேங்க. இது ஒரு லைனுங்க. அடுத்தது பார்த்தோமா இங்கே ஒரு லைன். அந்த காலையில் பறிச்சாங்க இல்லையா, அதே சிஸ்டம் தான். அதனுடைய அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறதுங்க. அடுத்த இதில் அடுத்த வெர்ஷன் சொல்லலாம். அது 2.1, இது 2.2. அடுத்த வெர்ஷனுக்கு அதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்குது. ஸ்டேவர் பாருங்கள், இதில் அடித்து மேலே இழுத்து மேலே கட்டிடுறாங்க. சைட்லேயும் கட்டணுங்க. வேணா சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு இதுக்கு மட்டும் சைடில் கட்டியிருக்கிறாங்க. இது மாதிரி கட்டிட்டு நாளைக்கு தான் நூல்லாம் கட்டுவாங்க. இது மாதிரி கட்டி நீட்டாக பண்ணுறாங்க. இது மாதிரி தாங்க வெயிலில் வந்து நீட்டாக வேலை செய்கிறாங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்தது நான் காண்டாக்ட் பண்ணுறேங்க உங்களை.
தெரிஞ்சதுன்னா இவங்கெல்லாம் அந்த மாதிரி வேலை செய்வாங்கன்னு உன்னை கூப்பிடுவாங்க அந்த வீடியோ மூலியமா பார்த்து.
வணக்கங்க. இப்போ நம்ம பந்தல்லாம் இவங்க தாங்க அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர் விழுப்புரங்க. காலையிலேருந்து இவங்க தான் இங்கே கஷ்டப்பட்டு நீட்டான முறையில் பந்தல் செஞ்சாங்கன்னு சொன்னா இல்லைங்களா, அவங்கள ஒரு தடவை நீங்கள் பார்த்துருங்க. இவர் தாங்க. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
பேர் சிவராமங்க.
சிவராமன். எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சொந்த ஊர் விழுப்புரம், முத்துக்காப்பட்டில் வேலை செய்கிறோம்.
சரி சரிங்க. வேலை செய்கிறீங்க. இன்றைக்கி சண்டேனால எக்ஸ்ட்ரா ஒர்க்கு செய்யலாம், ஒரு உதவி செய்கிற முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து பந்தை போட்டு கொடுக்குறீங்க.
சார் கூப்பிட்டார். ம்,
அருமையான முறையில் பந்தை போட்டுருக்குறீங்கண்ணா. போன டைம் நீங்கள் தான் போட்டிங்களா அந்த காட்டில்?
ஆமாங்க ஆமாங்க.
நல்ல முறையில் அமைச்சிருக்கிறீங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அடுத்தது நம்ம மக்கள் வந்து இங்கே 2 பேர் இருக்கிறாங்க. மொத்தம் 4 பேர் வந்திருக்கிறாங்க. நான் உங்களை அப்படியே சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
விழுப்புரம்.
விழுப்புரம். நீங்களும் விழுப்புரம் தாங்களா?
ஆமாங்க.
ரைட் ரைட்டுங்க. நீங்களா? உங்கள் பேருங்க?
பரசுராமன்.
சரி சரிங்கண்ணா. நீங்களும் செங்கல் சூளையில் தான் வேலை செய்கிறீங்க.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. நல்லா அருமையான முறையில் பந்தல் போட்டு கொடுக்குறீங்கண்ணா.
ம்.
வேறு யாராச்சும் இது மாதிரி பந்தல் போடுற நாமக்கல் மாவட்டத்தில் பந்தல் போடுற கேட்டாங்கன்னா உங்கள் நம்பர் அனுப்பிச்சி விட்றாங்கண்ணா.
கேட்டாங்கன்னா சொல்லுங்கள், போட்டு கொடுக்குறோம். ம்.
நீங்கள் போயிட்டு வந்து எவ்வளோ லேபர்னு பேசிக்கிட்டு கான்ட்ராக்டாக பேசி செஞ்சாலும் சரி, லேபருக்கு செஞ்சாலும் சரி செஞ்சு கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரி.
அண்ணா நீங்கண்ணா உங்கள் பேர்?
பாலமுருகன்.
சரி சரிங்கண்ணா. நீங்களும் இங்கே தான் வந்துருக்கிறீங்க.
ஆமாம், அங்கே தான் இருக்கோம்.
ஓகேண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா. அடுத்தது இந்த கடைசி இளவரசன் வந்துங்க நம்ம வீடியோவுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாருங்க. நம்ம அவரை போய் பார்த்துர்லாங்க. அவர் வேறு வீடியோ வேணாம், என்னால் எனக்கு வந்து இந்த பந்தாலாம் பிடிக்காது அப்படிங்கிறாருங்க. அப்படிலாம் இல்லைங்க, அவரையும் ஒரு தடவை கேட்டுடலாங்க. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
வெங்கடேஷ்.
சரி சரிங்கண்ணா. நீங்கள் இந்த ஒர்க்கு தான் செஞ்சிட்ருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீங்கள் இதுக்கு நேற்றுலாங்கண்ணா செங்கல் சூளையில் இருக்கிறீங்களாண்ணா?
ஆமாங்க, வண்டி ஓட்டுறேங்க.
சரிண்ணா, ஓகே ஓகேங்கண்ணா. டிரைவருங்க. ஆ சரிண்ணா. எங்கேயாச்சும் கேட்டாங்கன்னா நீங்கள் இது மாதிரி நீட்டாக செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ சரி.
நன்றிங்கண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஓகே நண்பர்களே, இது மாதிரி தாங்க காலையிலேருந்து வந்து வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த முழு இன்னும் வந்து அந்த பேட்ச் மட்டும் கடைசி பேட்ச் போடணுங்க. இந்த பேட்ச் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிடும். இது போடுறப்ப மறுபடியும் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பந்து போடுற ஐடியா இருந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் பக்காவாக செஞ்சு கொடுப்பாங்க. என்னுடைய பந்த அளவெல்லாம் நான் கடைசி வீடியோவில் மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நன்றி, வணக்கங்க. இந்த வீடியோ அந்த அளவுலாம் சொல்லாமல் இருந்தேன். அந்த அளவு அப்படியே நீங்கள் பார்த்துக்குங்க, நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த குச்சி பார்த்தோம்னாங்க, இந்த ஒரு குச்சிக்கும் அந்த ஒரு குச்சி மேலே இப்படி கிராஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. இதனுடைய கேப் பார்த்தோம்னா 12 அடிங்க. 12 அடிக்கு தான் ஒரு குச்சி போட்டோம். 12 அடி பார்த்தோம்னா அந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா மேலே, எந்த சென்டருங்க, இந்த மேலே கம்பி கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த சென்டரு கரெக்டாக கீழே பார்த்தோம்னா, இருங்க, சூரிய வெளிச்சம் அடிக்கிறதுனால வீடியோ உங்களுக்கு பார்க்கறது கரெக்டாக வராது. இப்போ இப்படி திரும்பிக்கலாங்க. வெரி குட், இப்போ நீட்டாக தெரியுதுங்க. இந்த மேலே இருக்கிற சென்டர் பார்த்தோம்னா கீழே வந்து இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் நடு சென்டரில் ஒரு 7.5 அடி உயரங்க ஒரு குச்சி ஒன்று வெட்டிக்கிட்டோம் தனியாக. 7.5 அடிக்கு மேலே உயரம் வச்சு ரெண்டாக பிரிச்சுருக்குறேங்க. இந்த கேப்பு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த கேப்புங்க, இந்த கேப் பார்த்தோம்னா 10 அடிக்கு ஒரு குச்சி ஊண்டி இருக்கிறேங்க. மொத்தம் 100 அடிக்கு கணக்கு வச்சு இது மாதிரி தான் ஊண்டி இந்த பந்தல் போட்டிருக்குதுங்க. இதில் பாருங்கள், இந்த தலையில் பாருங்கள், இடிக்கவே இல்லைங்க. அந்த தலை காமிக்க முடியல. எந்த தலையும் இடிக்காதுங்க. நம்ம 7.5 அடினா நம்ம ஒரு 5.5 6 அடி தான் இருக்கிறோங்க. நீட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு இன்னும் மேலும் தகவல் வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள், நீட்டான தகவல் சொல்லிடலாங்க. நன்றி, வணக்கம்.